காலநிலை மாற்றம், புவி வெப்பமடைதல் என உலகை அச்சுறுத்தும் பல பிரச்சினைகளுக்கு கார்பன் உமிழ்வு மிக முக்கிய காரணியாக உள்ளது. இதை கட்டுப்படுத்த உலக நாடுகளும் தீவிரமாக போராடி வருகின்றன. 2070ற்குள் பூஜ்ய உமிழ்வு என்னும் இலக்கை அடைய இந்தியாவும் உறுதி பூண்டுள்ளது. ஆனால் சமகாலத்தில் இந்தியாவுக்கே முன்மாதிரியாக கேரளாவில் உள்ள ஒரு கிராமம் கார்பன் உமிழ்வை கட்டுப்படுத்துவதில் கைதேர்ந்து விளங்குகிறது. அப்படி அந்த கிராமம் என்ன செய்கிறது? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இந்தியாவில் உள்ள மக்கள் தொகையில் சுமார் 70% பேர் கிராமங்களில் வசிக்கின்றனர். கார்பன் வெளியேற்றத்தை கட்டுப்படுத்தி carbon neutrality என்னும் கார்பன் நடுநிலையை இந்தியா வெற்றிகரமாக அடைய வேண்டுமெனில் கிராமப்புறங்களின் பங்கு மிகவும் அவசியம் என வல்லுநர்கள் கூறுகின்றனர்.
65 से 70% जनता अभी भी गाँव में रहती है, लेकिन जो क्लाइमेट की प्रॉब्लम है, जो जलवायु की प्रॉब्लम है, वो गाँव ने क्रिएट नहीं की, वो शहरों के लोगों ने, शहर के वासियों ने क्रिएट की है, इंडस्ट्री ने क्रिएट की है, बड़ी बड़ी कंपनियों ने क्रिएट की।
65இலிருந்து 70% மக்கள் தொகை கிராமப்புறத்தில் தான் இருக்கிறது. ஆனால் காலநிலை சிக்கல் உருவானது கிராமங்களால் அல்ல. இதை பெரிதும் உருவாக்கியது நகர்ப்புறத்தில் இருப்பவர்கள்தான். அங்கிருக்கும் தொழிற்சாலைகளும் பெருநிறுவனங்களும் தான். எனினும் இந்த நிலையை சமாளிக்க வழிகள் இருக்கின்றன.
ये कहने के बावजूद मैं कहना चाहूँगा कि ऑप्शंस हैं, गांव के लोग भी काफ़ी कुछ कर सकते हैं जिससे कि जलवायु परिवर्तन का प्रभाव कम हो।
இந்திய கிராமங்களில் இருக்கும் மக்கள் காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தை குறைக்க பெரிதும் உதவ முடியும்.
இந்தியா கார்பன் நடுநிலையை வெற்றிகரமாக அடைய கிராமங்களால் பெரிய அளவில் உதவ முடியும் என்பதை நிரூபித்துள்ளது கேரளாவின் வயநாடு மாவட்டத்தில் உள்ள meenangadi பஞ்சாயத்து. இந்த கிராமத்தின் கார்பன் உமிழ்வு தரவுகள் சேகரிக்கப்பட்டு அறிவியல் பூர்வமாக அணுகப்படுகிறது. இந்த கிராமம் எவ்வளவு கார்பனை உமிழ்கிறது என்கிற அளவை வைத்து அதற்கான கொள்கைகளும் வடிவமைக்கப்படுகிறது. தொடக்கத்தில் இந்த கிராமம் 13,500 டன்னுக்கும் அதிகமான கார்பனை உற்பத்தி செய்து கொண்டிருந்தது.
In Meenangadi, carbon neutrality Focusing on the emission sector and carbon sequestration.
carbon neutrality என்பது carbon உமிழ்வை குறைப்பது, பசுமை குடில் வாயுக்கள் வெளியேற்றத்தை குறைத்து இயற்கையை பாதுகாத்து பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பது.
Here, in the emission sector, we are categorizing four major sectors in the energy, waste, food, transportation sector.
Meenangadi திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் carbon உமிழ்வுகளை குறைப்பது. 4 முக்கிய வகையான உமிழ்வுகள் இருக்கின்றன: ஆற்றல், கழிவு, விவசாயம் மற்றும் போக்குவரத்து.
And here we can identify the transportation and energy sector will be contributing. They are mainly focusing the afforestation program, tree banking, oxygen park, green island.
மீனாங்காடியில் ஏற்படும் பெரும்பாலான பசுமை குடில் வாயு உமிழ்வுகளுக்கு காரணம் போக்குவரத்து மற்றும் ஆற்றல். எனவே மரவங்கி திட்டம், oxygen பூங்கா, பசுமை தீவு போன்ற மரங்களை வளர்ப்பதற்கான திட்டங்களில் நாங்கள் முக்கிய கவனம் செலுத்துகிறோம்.
Here, there around 40 varieties of bamboos were planted to initiate this and supported by the panchayat.
இங்கு விவசாயிகள் மரங்களை நடுகிறார்கள். இந்த மரங்களுக்கு நிலக்குறியீடுகள் வழங்கப்படுகின்றன. பின்னர் ஒவ்வொரு மரத்தின் வயது மற்றும் ஆரோக்கியம் அவ்வப்போது செயலியில் பதிவு செய்யப்படுகிறது. விவசாயிகள் மரங்களை வெட்டாமல் இருக்கும் பட்சத்தில் பஞ்சாயத்து அலுவலகம் அவர்களுக்கு ஆண்டுதோறும் ஒவ்வொரு மரத்திற்குமான பணத்தை வங்கியில் டெபாசிட் செய்கிறது. எனவே இந்த மர வங்கி திட்டம் மூலம் விவசாயிகள் உற்சாகம் அடைந்துள்ளனர். இந்த மரங்கள் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தியுள்ளதோடு பலரும் புகைப்படங்கள் எடுப்பதற்கு என்றே இங்கு குவிய தொடங்கியுள்ளனர். அடுத்து கிராமப்புறங்களில் இருக்கும் மிகப்பெரிய சவால் விறகடுப்பு பயன்பாடு. இதில் இருந்து வரும் புகை உடல்நலம் மற்றும் சுற்றுச்சூழல் என இரண்டையும் பாதிக்கிறது. விறகு மற்றும் மாட்டு சாணம் பயன்படுத்துவதில் இருந்து வரும் புகை காற்றை மாசுபடுத்துவதோடு இது ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 38 லட்சம் பேர் உயிரிழப்பதற்கும் காரணமாக அமைகிறது. இந்த நச்சு புகையில் இருக்கும் கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன் மற்றும் நுண்ணிய கார்பன் துகள்கள் புவி வெப்பமடைதலையும் அதிகரிக்கிறது. இதற்கு மாற்றாக meenangadi பஞ்சாயத்தில் உள்ள சில வீடுகளில் பயோகேஸ் பயன்படுத்தப்படுகிறது. meenangadi கையில் எடுத்த இந்த முயற்சியால் கிராம மக்களுக்கு வேலைவாய்ப்புகளும் உருவாகியுள்ளன.
We are achieved 100% of the waste management through the Haritha Karma Sena waste collection and the segregation process.
கழிவுகளை பிரித்து மறுசுழற்சி செய்யும் திட்டங்களும் meenangadi பஞ்சாயத்தில் நடைபெறுகின்றன. கழிவு மேலாண்மையில் 100% இலக்கை எட்டியுள்ளோம்.
Each the wards, they are assigned two peoples to collect.
ஒவ்வொரு வார்டிலும் வீட்டு கழிவுகளை சேகரிக்க மற்றும் பிரித்தெடுக்க 2 பெண்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
They are collecting the household inorganic waste and primary separation done in the household level also.
வீட்டளவிலும் இயற்கை கழிவுகள் மற்றும் கனிம கழிவுகள் பிரிக்கப்படுகின்றன.
The process of shredding, baling and separation also.
பின்னர் இந்த பஞ்சாயத்துக்குட்பட்ட மறுசுழற்சி ஆலைக்கு இந்த கழிவுகள் அனுப்பப்படுகின்றன.
After the separation, we can identify that the color plastic, white plastic, cardboard, thermoplastic bottles and glass bottles, etc.
அங்கு plastic, cardboard, thermocol மற்றும் கண்ணாடி பாட்டில்கள் என இரண்டாம் கட்டமாக பிரிக்கப்படுகின்றன.
अगर आप गांव में काम करना चाहते हैं तो आप दिल्ली से बैठ के एक लेकर एक पॉलिसी डिक्टाट बना के आप नीचे काम नहीं कर सकते।
நீங்கள் கிராமங்களில் இதற்காக பணிபுரிய வேண்டுமென்றால் டெல்லியில் இருக்கும் கொள்கையை இங்கு அமல்படுத்த முடியாது. இங்கு ஒரு திட்டத்தை செயல்படுத்த கிராம மக்கள், அதன் தலைவர், கிராம பஞ்சாயத்து என அனைவரின் ஒத்துழைப்பும் தேவைப்படும்.
आपको गांव के लोगों की, ग्राम प्रधान की, ग्राम पंचायत की बहुत बड़ी साझेदारी चाहिए होगी।
மேலும் ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கும் பிரச்சனையும் தீர்வும் தனித்துவமானது.
हर गांव की प्रॉब्लम और सिचुएशन बहुत यूनिक है, तो ऐसा नहीं है कि हम एक ही ऐसा मॉडल लगा के हम सारे देश में एक ही मॉडल को इम्प्लीमेंट करवा सकते हैं।
ஒரே கொள்கையை நாடு முழுக்க கொடுக்க முடியாது. எனவே ஒவ்வொரு கிராமத்திற்கும் எளிமையான மற்றும் அறிவியல் பூர்வமான மாதிரி திட்டத்தை நாம் தயாரிக்க வேண்டும்.
तो हमें एक ऐसा मॉडल तैयार करना पड़ेगा जिससे बड़े सिंपल तरीके से, जो कि साइंटिफिकली अच्छा हो, लेकिन ऐसा नहीं हो कि लोकल लोग समझ ही ना पाएँ और कर ही ना पाएँ।
அதை அங்கிருக்கும் உள்ளூர் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது அந்தந்த கிராமங்களின் பொருளாதார செயல்பாடு மற்றும் கார்பன் உமிழ்வுகளை அடிப்படையாக கொண்டதாக இருக்க வேண்டும்.
பூஜ்ய உமிழ்வு இலக்கை அடைய இந்தியா உறுதி எடுத்துள்ள நிலையில் இதற்காக புதிய தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் அதன் பராமரிப்பு மற்றும் உள்ளூர்வாசிகளின் ஒத்துழைப்பை நீண்டகால வெற்றிக்கு முக்கியமானதாக இருக்கும் என வல்லுநர்கள் கூறுகின்றனர். சரி, 2050இல் உங்கள் கிராமம் எப்படி இருக்க வேண்டும் என நீங்கள் நினைக்கிறீர்கள்? மீனாங்காடியை போன்று கார்பன் உமிழ்வை கட்டுப்படுத்த உங்கள் கிராமமும் நல்ல திட்டங்களை கையில் எடுக்குமா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள்.